Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்களுக்காக தாங்க இந்த வீடியோ. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் வரப்போகிறதுனால அதுக்கு உள்ள டிப்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டு அவங்க வருஷம் வருஷம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஒவ்வொரு டிப்ஸையும் நான் டீட்டெயிலாக கேட்டு உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். முக்கியமாக வந்து கடைசியாக விளக்கு அடியில் வந்து எண்ணெய் ஒரு சொட்டு கூட கசியாமல் இருக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 5 அகல் விளக்கு புதுசாக வாங்கியிருக்கேங்க. நீங்கள் புது விளக்காக வாங்கினாலும் சரி, இல்லைனா நீங்கள் ஏற்கனவே பயன்படுத்திய விளக்காக இருந்தாலும் அதை நல்லா வந்து சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் வந்து ஊற போட்டுருங்கங்க. ஒரு மணி நேரம் நல்லா அதிலேயே ஊறட்டும். இப்போ பாருங்கள், நான் புது விளக்கு வாங்கியிருக்கேன். இப்போ இது தண்ணி உள்ளே நல்லா ஊற போட்டுக்கிறேன். புது விளக்கு தண்ணி உள்ளே போடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பபுள்ஸ் வருங்க. கொஞ்ச நேரத்துலேயே அது வந்து அடங்கிரும். இப்போ இது நல்லா 1 மணி நேரம் ஊறட்டுங்க. இந்த மாதிரி நம்ம ஊற வைக்கும் போது பார்த்தீங்கன்னா விளக்கு அடியில் எண்ணெய் கசிவு வந்து ஒரு 50% வந்து நமக்கு இருக்காதுங்க. ஈரப்பதமாக இருக்குது, விளக்கு எரியுமோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து நல்லா எரியும். இந்த மாதிரி ஊற போட்டுட்டு நம்ம விளக்கு ஏற்றும் போது அடியில் வந்து எண்ணெய் கசிவு குறைவாக இருக்குங்க. இப்போது 1 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் அந்த விளக்கை தண்ணியிலேருந்து எடுத்துட்டு அதோட ஈரத்தை நல்லா சுத்தமான காட்டன் துணியில் தொடச்சி எடுத்துருங்கங்க. தொடச்சி எடுத்த பிறகு அந்த விளக்கை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுக்கணுங்க. நீங்கள் அதாவது இதை தொடச்சி முடிச்சிட்டு நீங்கள் எப்போ விளக்கு ஏற்ற போகிறீங்களோ அப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அதை எடுத்துகிட்டு நீங்கள் உடனே விளக்கு ஏற்ற ஆரம்பிக்கலாம். இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த விளக்குல வந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால நமக்கு எண்ணெய் கசிவு அதிகமாக இருக்காது. அதாவது நான் முதலே சொன்ன மாதிரி 50% வந்து நமக்கு இந்த மாதிரி ஈரப்பதம் உள்ள விளக்குல ஏற்றும் போது எண்ணெய் கசிவு வந்து அதிகமாக இருக்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்துட்டேங்க. இதுக்கப்புறம் நம்ம விளக்கு ஏற்ற ஆரம்பிக்கலாம். விளக்கு ஏற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா விளக்குல வந்து அந்த மஞ்சள் குங்குமமெல்லாம் தொட்டு வைப்பாங்களே, பட்ஸில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி தொட்டு வச்சுக்கலாங்க. அப்போ ஈஸியாக இருக்கும். அது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், அதனால் நான் வந்து செஞ்சு காட்டலை. இப்போ பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றுறதுக்கு விளக்கு ஏற்றுற எண்ணெயை வந்து அந்த விளக்குல ஃபுல்லாக வந்து ஊற்றக்கூடாதுங்க. முக்கால்வாசி அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முக்கால்வாசி அளவுக்கு மட்டும்தான் அந்த விளக்குல எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ அடுத்ததாக ஒரு பவுலில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு அதில் வந்து நம்ம திரியை வந்து முக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் விளக்குல வைக்கணுங்க. இப்போ இந்த நேரத்தில் ஒரு டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, விளக்கு காற்று வந்து அடித்தா அணையாமல் இருக்கிறதுக்கு விளக்கோட திரியை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நீளமாக வந்து வெளியே எடுத்து வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி வைக்கும்போது தான் நமக்கு கொஞ்சம் மெதுவாக காற்று அடித்தா கூட சில பேருக்கு விளக்கு அணைஞ்சி அணைஞ்சி போயிருங்க. அந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா நமக்கு வேகமாக புயல் காற்றே அடித்தாலும் விளக்கு வந்து அணையாது அப்படின்னு நான் வீடியோக்காக நான் சொல்ல மாட்டேன். வேகமாக காற்று அடிக்கும் போது நம்ம என்ன தான் பண்ணாலுமே விளக்கு அணைய தான் செய்யும். அதுவே வந்து மெதுவாக காற்று அடிக்கும் போது சில பேருக்கு அடிக்கடி விளக்கு அணைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த திரியை வந்து கொஞ்சம் வெளியே இழுத்து விட்டுட்டு நீங்கள் விளக்கேற்றும் போது மெதுவாக நம்மளுக்கு காற்றடிச்சா கண்டிப்பாக அது அணையவே அணையாதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தீப்பெட்டி வாங்கும் போது அதை ஒரு பாக்ஸாக தாங்க கொடுப்பாங்க. ஒரு தீப்பெட்டி மட்டும் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படி பாக்ஸாக வாங்கும் போது நம்ம ஒவ்வொரு தீப்பெட்டியாக எடுத்து யூஸ் பண்ணும்போது அது எங்கேயாவது மிஸ் ஆயிருங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தீப்பெட்டி பாக்ஸ் ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வாங்கினோன்னா அதில் உள்ள தீக்குச்சி எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து போட்டுட்டு அதோட உரசுற பக்கத்தை ஒரு 4-5 பக்கத்தை வெட்டி இந்த மூடியில் வந்து ஒட்டிடுங்க. இந்த மாதிரி ஒட்டிட்டு நம்ம வைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு தீப்பெட்டி வந்து தேடுற அவசியம் இருக்காது. இந்த பாக்ஸை மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்த்துடலாங்க. இதுதான் நான் வீடியோ ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன். விளக்கு அடியில் வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் கசிவு இல்லாமல் இருக்கிறதுக்கு தாங்க இந்த டிப்ஸு. நம்ம வீட்டில் சின்ன சின்ன ஃபுட் ஐட்டம் ஏதாவது பாக்ஸ் வாங்கும்போது இந்த மாதிரி பாக்ஸில் வச்சு கொடுப்பாங்க. அதோட மூடி தாங்க நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி மூடி கிடச்சா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா இதை விட பெரிய சைஸ், அதாவது ஸ்வீட் பாக்ஸ்லாம் வாங்கும் போது மூடி இருக்கும் பாருங்கள், அந்த மூடியை கூட எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம விளக்குக்கு தகுந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன மூடி இருந்தால் நீங்கள் அப்படியே வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பெரிய மூடியில் வந்து ஒரு 4 சைஸ்க்கு, அதாவது 4 விளக்குக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு இதுக்கு அடியில் வந்து நம்ம விளக்கு வச்சு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு கூட எண்ணெய் கசியவே கசியாதுங்க. கிட்ட இந்த மாதிரி மூடி நிறைய இருந்துச்சுன்னா அதை வந்து தூக்கி போடாமல் கலெக்ட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி தீபம் ஏற்றுறப்ப இதுக்கு அடியில் வச்சு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு எண்ணெய் கசிவு சுத்தமாகவே இருக்காதுங்க. இதை வந்து நீங்கள் தீபம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இதை வாஷ் பண்ணி அதே பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கலாம். எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம இதை வந்து மறுபடியும் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் வந்து உங்களுக்கு தேவைப்படுற மூடியை கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். நமக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம அதையே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. விளக்கு அடியில் எண்ணெய் கசியும் அப்படிங்கிற ஒரு டென்ஷனே நமக்கு வந்து இருக்காது. இப்போ நம்ம விளக்குலாம் ஏற்றிக்கலாங்க. நான் சும்மா ஒரு மூடி மட்டும் ஒரு விளக்கில் வச்சு காட்டியிருக்கேன். இப்போ வந்து நம்ம விளக்கு ஏற்றிக்கலாம். இதுக்காக நீங்கள் ஒவ்வொரு விளக்கு அடியிலையுமே நெயில் பாலிஷு இல்லை பெயிண்ட் எதையுமே தடவணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காதுங்க. இந்த மூடி இருந்தால் போதும், நம்ம எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாமல் விளக்கு ஏற்றி வைக்கலாம். இப்போ நான் என்கிட்ட உள்ள 5 விளக்கையுமே ஏற்றி வச்சிட்டேங்க. இப்போ அடுத்ததாக நம்ம விளக்கு ஏற்றும் போது கை தவறி ஏதாவது எண்ணெய் கீழே சிந்திருச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து துணி போட்டு மட்டும் தொடச்சா அது வந்து போகவே போகாதுங்க எண்ணெய் பீஸுக்கு. அதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை வந்து நான் கொஞ்சமாக கீழே ஊற்றிக்கிறேங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம வீட்டில் இருக்கிற மைதா மாவு, கோதுமை மாவு, அரிசி மாவு எந்த மாவாக இருந்தாலும் அதில் கொஞ்சமாக வந்து அது மேலே போட்டுட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டோம்னா கொஞ்சம் கூட அந்த இடத்துல எண்ணெய் பிசுக்கு இருக்கவே இருக்காதுங்க. குழந்தைங்க உள்ள வீடாக இருந்தால் கண்டிப்பாக எண்ணெய் வந்து கீழே சிந்தினோன்னா உடனே வந்து இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி செஞ்சுருங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் பீஸுக்கு இல்லாமல் இருக்கும், சேஃபாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு உள்ளே வைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு தண்ணீர் கலர் விளக்கு தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது கிளாஸ் பவுல், டம்ளர் இந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஐஸ்கிரீம் பவுல் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பவுலில் தண்ணி வச்சுட்டு இதில் வந்து நம்ம ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு விருப்பமான கலரில் நம்ம கலர் கலராக ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே வந்து நம்ம யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம் அப்படி இல்லைனா எசென்சியல் ஆயில் ஏதாவது வந்து சேர்த்துக்கலாங்க. அப்போ வந்து விளக்கு எரியும் போது நல்ல வாசமாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு திக்கான கேரி பேக் வந்து எடுத்துக்கலாங்க. அதாவது நம்ம எடுத்துருக்கிற பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இந்த ஐஸ்கிரீம் பவுலுக்கு தகுந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி இதோட சென்டரில் வந்து சின்னதாக ஹோல் போட்டுக்கலாங்க. ஹோல் வந்து ரொம்பவே சின்னதாக போடுங்க. அதாவது நம்ம திரி வந்து கொள்ளுற, அதாவது கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி ஹோல் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு விளக்குல வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வந்து ஆயில் வந்து ஊற்றிக்கணுங்க. நான் வந்து அந்த பவுலில் இருந்த கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு மேலே வந்து ஒரு திக்கான லேயராக ஆயில் இருக்கணும். அப்போ தான் இந்த தண்ணீர் விளக்கு ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம அந்த கேரி பேக்கை மெதுவாக சென்டராக பார்த்து வச்சு விட்டுடலாங்க. திரி வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த வைக்கும்போது திரி சாயாமல் இருக்குங்க. இல்லைனா வந்து சாஞ்சிரும். அதனால் அதோட ஹோல் கட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விளக்கு ஏற்றிக்கலாங்க. சூப்பரான தண்ணீர் விளக்கு கலர் கலராக கம கமன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டு உள்ளேயும் நம்ம இது மாதிரி ஏற்றி வைக்கலாம், வெளியே கூட ஏற்றி வைக்கலாம். நான் வீட்டு உள்ளே வந்து ஏற்றி வச்சுட்டு நம்ம லைட்லாம் ஆஃப் பண்ணி பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. இப்போ நான் வந்து வெளியே தான் உங்களுக்கு வச்சு காட்டியிருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே அழகாக எரியுது. இது வந்து ரொம்ப நேரத்துக்கு நெண்டி எரியுங்க. கொஞ்சம் நேரத்துலேயே ஆஃப் ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம். நம்ம இதில் வந்து ஒரு லேயர் ஃபுல்லாக ஆயில் வந்து சேர்த்துருக்கோம். அதனால் கண்டிப்பாக ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியுங்க. நீங்கள் ஆயில் மட்டும் மேலே உள்ள ஒரு லேயர் ஃபுல்லாக சேர்த்துருங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீட்டு உள்ள லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா லைட் வந்து நான் ஆஃப் பண்ணியிருக்கேங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம என்ன கலரில் விளக்கு ஏற்றணுமோ அந்த கலர் வந்து நமக்கு தெரியுது பாருங்கள். இப்போ நான் லைட் ஆன் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் இந்த கார்த்திகை தீப திருநாளில் தண்ணீர் கலர் விளக்கும் ஏற்றி பாருங்கங்க. ரொம்பவே வீடு அழகாக இருக்கும். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவியாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.